வந்திருந்தீங்கன்னா எங்க கிட்ட வந்து தயவு செய்து தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா அவங்களுடைய ஒயர் தான் இப்போ அடுத்து அவுக்க வேண்டியது இருக்கு. தயவு செய்து டான்பிட் ஆபீஸ்ல இருந்து அதிகாரி யாராவது வந்திருந்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமா எங்களை தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா ஒயர் கனெக்ஷன் ஆகணும். தயவு செய்து டான்பிட் ஆபீஸ்ல இருந்து அதிகாரி வந்திருந்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது மாரியம்மன் கோயிலிலிருந்து சக்தி கலசம் புறப்பட்டு விட்டது. அனைவரும் மிக விரைவாக குளிகரைக்கு வரவும். இந்த மகளிர் வீட்டுக்கு ஒரு குடம் தண்ணி, தண்ணி குடம், கண்டிப்பாக தண்ணி குடம், வீட்டுக்கு ஒரு தண்ணி குடம் தாங்க. முருகன் சொன்ன மாதிரி எல்லாரும் பிளாஸ்டிக் குடத்துல தண்ணி எடுத்துட்டு வாங்க. பிளாஸ்டிக் குடத்துல தான் தண்ணி எடுத்துட்டு வரணும். பித்தளை இடம் மற்ற இடத்துல எத்தாராதீங்க, மேல இருந்து கீழே போட்டுருவாங்க. அதனால வந்து கூடுமான வரைக்கும் பிளாஸ்டிக் குடத்துல தண்ணி எடுத்துட்டு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாங்க மீண்டும் அறிவிக்கிறோம்.